சுவையான சாபுதானா கேசரி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். சாபுதானானா ஜவ்வரிசிங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டொமினோஸ் பீஸாவில் சூப்பரான ஆஃபர் போயிட்டு இருக்குது. ஸ்க்ரீனில் தெரிய கூப்பன் கோட் போடுங்க, உங்களுக்கு ஆஃபர் கிடைக்கும். அரிசி ஒரு கப் எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கப் ஜவ்வரிசிக்கு 2 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. மட்டும் இப்போ இது கொதிக்க வைக்க போகிறோம். லைட்டாக எண்ணெயும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக ஆகும். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நெய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கேஷ்நட் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. திராட்சை ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கோல்டன் கலரில் ஆகணும். திராட்சை வெந்துடுச்சுன்னா இந்த மாதிரி உப்பும் பாருங்கள், சைஸ் மாறி இருக்குது. இப்போ எடுத்துட வேண்டியது தான். இப்போ தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அதே பேனில் ஜவ்வரிசி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் ஜவ்வரிசிக்கு ஒரு கப் சர்க்கரை ஆட் பண்ணிக்கலாம். நான் நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். நீங்கள் நார்மல் ஒயிட் சுகர் கூட எடுத்துக்கலாம். இப்போ ஃபுட் கலர் ஆட் பண்ணியிருக்கேன். இது ஆப்ஷனல் தாங்க. மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. சர்க்கரை நல்லா கரையும். அப்போ தான் ஒட்டாமல் வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஸ்வீட் ஜாஸ்தி வேணும்னா ஒரு கப் சுகருக்கு பதிலாக 1.5 கப் சுகர் கூட நீங்கள் ஆட் பண்ணலாம். இப்போ நல்லா மிக்ஸ் ஆயாச்சு. இந்த டைமில் ஏலக்காய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். கடைசியாக முந்திரி திராட்சை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு சுவையான javvarisi kesari ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி நிறைய ஃபுட் vlog videos YouTube சேனலில் போட்டிருக்கேன். அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஃபைனல் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா நெய் ஃப்ளேவர் ஊறட்டும். இப்போ ஹாட் பேக்கில் எடுத்து வச்சுக்கலாம். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.